எம்மா! அண்ணி! நான் வந்துட்டேன்! நான் பெத்த ராசாத்தி வந்துட்டியா? வா வா.
எத்தே, உங்க மக பேரு ராசாத்தி இல்லத்தே, நயன்தாரா, நயன்தாரா.
அது எனக்கு தெரியும் மருமகளே, நான் செல்லமா சொன்னேன். யோ கிழவா, வழியில வைக்காம நோந்த உக்காரியா.
மீன் குழம்புக்கும் இட்லிக்கும் ஆசைப்பட்டு உசுரே போக பார்த்துச்சு. ஐயோ அம்மா.
பொக்க வாய் கிழவன் மண்டையே உடைஞ்சாலும் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டான் போலயே. சரி, அவனா முக்கியம்? நமக்கு இட்லியும் மீன் குழம்பும் தான் முக்கியம். நாம அதை சாப்பிடுவோம். என்ன, என்ன நீ பேந்த பேந்த முழிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க? மட மட இட்லியும் மீன் குழம்பையும் எடுத்து ஊத்துங்க, சாப்பிடுவோம்.
இவ சாப்பிட ஆரம்பிச்சா வியாபாரம் பண்ண முடியாதே. கடையை காலி பண்ணி தலையில துண்டு போட வைக்காம விட மாட்டாளே. இப்ப என்ன செய்யறது?
எண்ணி, எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி, இப்படி இப்படி இட்லி கடை வைக்கிறேன், இப்படி இப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொன்னா, நான் சிறப்பா வந்து திறந்து வச்சிருப்பேன்ல நீ.
ஆமா ஆமா, இவ சிறப்பா செய்யறத விட என்னைய வச்சு செஞ்சிருப்பா, இவளை கூப்பிட்டு கடையை திறந்து வந்தோன்னா. வாண்டி ஒத்த ரோசா.
வாரண்டி, வாரண்டி.
மருமகளே,
இப்பதான் புஷ்பா அக்கா சொல்லிட்டு போனாங்க, நீ இட்லி கடை போட்டிருக்கேன்னு.
நான் வெறும் ஒரு நாலு இட்லியும் ஒரு கொட்டால மீன் குழம்பு ஊத்தி கொடு.
அதான் வாங்கிட்டு போவேன்னு வந்தேன்டி.
என் மவளை உள்ளார உட்காச்சு சாப்பிட வச்சிரு மருமகளே. நீ வியாபாரத்தை பாரு.
எப்படியாவது இந்த அத்தைக்காவது நம்ம நிலைமை புரிஞ்சு ஒரு நாலு இட்லியும் குழம்பையும் ஊத்தி கொடுத்து விடுவோம்.
வாண்டி, உள்ளார போய் உட்காந்து சாப்பிடு.
எம்மா, எப்படிம்மா எனக்கு இந்த நாலு இட்லியும் இந்த குழம்பும் பத்தும்? எனக்கு இதெல்லாம் பத்தாதும்மா. நான் இங்கேயே உட்காந்து சுட சுட அண்ணி சுட்டு போட போட உட்காந்து சாப்பிடுறேன். நீ அமைதியா இரு.
ஏண்டி மக்கா, நான் சொல்றது கேளு. இங்க உட்காந்தனா இருக்கிறது இல்லாம போயிருண்டி. வாடி, நான் சொல்றது கேளு. உள்ளார வந்து பாரு.
அம்மா அமுத்தி அமுத்தி சொல்றதுல ஏதோ விஷயம் இருக்கும் போல. சரி, உள்ளார போய் உட்காந்து சாப்பிடுவோம். சரிங்க அண்ணி, நீங்க வியாபாரத்தை பாருங்க. நான் போய் உள்ளார உட்காந்து சாப்பிடுறேன்.
ஏன்டி ஒத்த ரோசா, உனக்கு எவ்வளோ குடி இட்லி வேணும்?
எனக்கு ஒரு 30 ரூபாய்க்கு தாடி. இந்தாடி மக்கா, உட்காந்து சாப்பிடு.
எம்மா, எப்படிம்மா அண்ணிட்ட இருந்து வெறும் நாலு இட்லியும் கொஞ்சோண்டு குழம்பும் வாங்கிட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா ஒரே ஏடு இட்லியை வச்சிட்டு இருக்க.
ஏன்டி மக்கா, என் மவ எவ்வளவு சாப்பிடுவான்னு எனக்கு தெரியாதா? அதான் நீ வரக்கு முன்னாடி உங்க அண்ணிக்காரிகிட்ட ஆட்டையை போட்டு உனக்காக இட்லியையும் மீன் குழம்பையும் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா இட்லி இட்லி, மீன் குழம்பு மீன் குழம்பு ஊத்தி ஊத்தி அடிச்சுடு அடிச்சுடு.
எங்க அம்மானா எங்க அம்மா தான். ஞம், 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 ஞம்.
வயித்துக்கு வஞ்சனம் வைக்காத. கல்ல கூட சாப்பிட்டா செரிக்கிற வயசு இது. நல்லா சாப்பிடு சாப்பிடு.
சரிம்மா சரிம்மா, நீ போய் இன்னும் கொஞ்சம் இட்லி எடுத்துட்டு வா.
சரிடி மக்கா.
அக்கா, பார்த்து சாப்பிடு, மீன் முள்ளு கீது மாட்டிக்க போகுது. அப்புறம் உங்க அண்ணிக்கிட்ட நான் மாட்டிக்குவேன். நான் போய் இட்லி எடுத்துட்டு வரேன்.
ஞம், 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 ஞம்.
நான் பெத்த மக்கா, உனக்கு என்னடி ஆச்சு? மீன் முள்ளு கீது முழுங்கிட்டியாடி? தேன் பண்ண தேன் பண்ணாரோ அப்பே சொல்லிட்டு தானே போனேன், மீன் முள்ள பார்த்து சாப்பிடு, மாட்டிக்க போது அப்புறம் உங்க அண்ணிக்கிட்ட நாம மாட்டிக்குவானே. ஏன் அவளை இப்படி பண்ணிட்டு என் உசுரை வாங்குற?
எம்மா, உன் உசுரெல்லாம் இருக்கட்டும்மா, முதல்ல என் உசுரை காப்பாத்துமா. அந்த அண்ணிய கொஞ்சம் கூப்பிடுமா. அதெல்லாம் சாப்பிட்டமா, ஆனா போகல. நீ அண்ணிய கூப்பிடு, என் உசுரே போயிரும் போல.
மருமலே, என்ன மனுஷன் மருமலே, என் மாவ உசுரை எப்படியாவது காப்பாத்து மருமலே.
ஏத்தே, என்னாச்சு? நாத்து உள்ளார நல்லா தானே போச்சு, என்னாச்சு?
நான் என்னத்த மருமலே சொல்ல, உன் நாத்த மீன் முள்ள முழுங்கிட்டா, எப்படியாவது உசுரை காப்பாத்து மருமலே.
ஐயோ, நாத்து மீன் முள்ள முழுங்கிச்சா? இதோ வந்துட்டேன் தே. நாத்து. மக்களே, நாத்துக்கு மீன் முள்ளை எப்படி எடுத்தோன்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.